முரட்டுத்தனமாக இருக்குது, அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இதுதான் கலர் செம்மையாக இருக்குது.
நம்ம ஊரில் கிராமத்து சைட்லாம் போனால் எப்படி இருக்குமோ, ஒரு சின்ன சந்து அது.
ஓ சரி சரி, எல்லாரும் நின்று வாங்குறாங்க பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்குங்க இதுக்கு. இது ரொம்ப பெருசாக இருக்குங்க. மக்களே இங்கே பாருங்க, இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த ஃபுட்டு தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். லைனில் நின்றுட்டோம். இதோ இங்கே இருங்க, இதோ பாருங்க என்ன பண்ணுறாங்கன்றது கிட்ட காட்டுறேன். ஹாய் ஹலோ thank you. இப்போ பாருங்க வாங்கியாச்சு. இப்போ வந்து இந்த கடையில் தான் வாங்கினோம். இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜெல்லி மாதிரி ஒன்று இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுதான். அது வந்து என்னென்னா போர்க்லேருந்து எடுக்கிறதா. போர்க்லேருந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டர்லாம் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. போர்க்கோட ஸ்கின் நம்ம சாப்பிட்ருக்கேன் இதுக்கு முன்னாடி. ஆனால் இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டரில் நான் சாப்பிட்டதே கிடையாது. ரொம்ப க்ளூவியாக அப்படியே ஒரு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் இது. ஐயோ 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 எப்படி இருக்குல்ல, முரட்டுத்தனமாக இருக்குது, அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. யாரை வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்றலாம் போல. ஐயோ ட்ராப் ஆயிடுச்சு, சரி விடுங்க. ம் அப்பா சுட சுட இருக்கு. ம் இது ஒரு கொழுக்கட்டை சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, நார்மல் ஜெல்லி மாதிரி தான் இருக்குது. சுத்தமாக இதில் வந்து போர்க்கு இருக்கா மாதிரியே தெரியல எனக்கு. போர்க்கே இல்லைன்னு வேணாம் இதை, ஏன்னா இதில் கவுச்சி வாசனையும் பெருசாக இல்லை. அதே மாதிரி டெக்ஸ்டர் வந்து ஏதோ ஜெல்லி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்குது, சுத்தமாக இல்லை. ஒரு சில மீட் சாப்பிடும்போது ஒரு மாதிரி கொழுப்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி டெக்ஸ்டர் இல்லவே இல்லை. இது அப்படியே ஈஸியாக போயிடுது. வெறும் அரிசிக்கு ஒரு கட்டு அது மாதிரி தான் இருக்குது. அரிசி தான், வெறும் அரிசி மாதிரி தான் இருக்குது எனக்கு. இதுக்கு ஐம்பத்தஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா சுத்தமாக ஒர்த்து இல்லை, ஒன்றுமே இல்லைங்க இதில். வெறும் ரொம்ப ரொம்ப பிளேனான ஃப்ளேவர். வெறும் அந்த சாஸ் போட்டாங்க பார்த்தீங்களா, இந்த சாஸ் தான். மற்றபடி இதை வெறும் இதுவாக சாப்பிட்டா ஒரு ஜெல்லி, ஒரு ஜெல்லியில் நம்ம சக்கரை போட்டு சாப்பிட்றோம், ஜெல்லியில் அந்த சர்க்கரை இல்லைன்னா எப்படி இருக்குமோ அதுதான் இது. இது ஏன் இப்படி மிகைப்படுத்தி சொல்கிறாங்கன்னு தான் தெரியல. ஏ ஆனால் போர்க்குன்னு சொன்னால் என்னால் நம்ப முடியல.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கடைலாம் பார்த்து வச்சுக்கோங்க. நீங்கள் நான் சொல்கிறத நம்பலைன்னா நீங்களே இந்த கடைக்கு வந்து ரிவ்யூ பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே நான் சொன்னது நீங்கள் அப்படியே எடுத்துப்பீங்க, அப்படி தான் இருக்குது. ரொம்ப சுமாரான ஃபுட்டு தான். ஐம்பத்தஞ்சு அறுபது அதுக்குள்ளே தான் விற்கிறாங்க. ரொம்ப அதிகம் தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த ஃபுட்டில் ஒன்றுமே இல்லை ஆக்சுவலாக. சரி ஓகே, இந்த ஃபுட்டை நம்ம ஏமாற்றிட்டாங்க நம்மளை, ஆக்சுவலாக ஏமாந்துட்டேன். சரி, அப்படியே பக்கத்தில் இந்த கடை இருக்குது. இந்த கடை தான் சொன்னாங்க, இந்த கடை வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்னு. இதுக்கு எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கும் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, உள்ளே போய் பார்ப்போம். ஆனால் கடை இது கொஞ்சம் நல்லா பெரிய கடையாக தான் தெரியுது. ம் இந்த அளவுக்குலாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்க எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்க. இதை நம்பவே முடியல என்னால். அதான் பாருங்க வந்துக்கிட்டே இருக்காங்க, பாருங்க சமைச்சுக்கிட்டே இருக்காங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. லைனில் நின்று காலி ஆகிட்டே இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. சரி, நம்ம அடுத்து இந்த கடைக்குள்ளே தான் போனோம். இங்கே போயிட்டு நம்ம உள்ள ஒரு சில கேக்கெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஏதோ ஃப்ரீயாக தரா மாதிரி இவ்வளோ மக்கள் இருக்காங்க இது உள்ள. எனக்கு ஏன் தான் புரியல. இதே மாதிரி தான் ஒரு கடை லூதோங்கில் ஒரு கடை இருக்கும். லூதோங்கன்றது வந்து தைப்பேலேருந்து கொஞ்சம் பக்கம், இது ரொம்ப தள்ளி ஆக்சுவலாக. பாருங்க ஏன் இவ்வளோ மக்கள் வராங்கன்னு தெரியல எனக்கு சுத்தமாக. ஏதாவது ஃப்ரீயாக ஏதாவது தராங்களா, இல்லை சாம்பிள் ஏதாவது ஃப்ரீ சாம்பிள் தருவாங்களான்னு தெரியல. எவ்வளோ மக்கள் இருக்காங்க பாருங்க. கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது, கடை ஃபுல்லாக ஆக்குபைடாக இருக்குது. ம் இது பாருங்க டிசைனை பாருங்க. ஓ சாரி சாரி, இந்த டிசைனை பாருங்களேன். பம்கின் கேக்கா டிசைன் வந்து நடுவில் ஒரு ஓட்டை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து ஸ்ட்ராபெரி லெமன், இது வந்து லெமன் ஃப்ளேவரு ஒன் ஃபிஃப்டி, இது வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரு. இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று சாப்பிட்லாம் போல் இருக்குது எனக்கு. நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்கும் போல். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த மாதிரி க்ரீம் பஃப்லாம் வச்சுருக்காங்க வேறு வேறு ஃப்ளேவரில். Pineapple, cranberry, lemon, red bean, mango, இப்படி நிறைய வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து ஐஸ் கேக் மாதிரி உள்ளே வந்து ஐஸ் ஃபில்லிங் இருக்குது, அதனால் ரெஃப்ரிஜரேஷன்லேயே வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இதுவும் உள்ள ஐஸ் இருக்குது, இதுலேயும் ஐஸ் இருக்குது பாருங்கள். உள்ள ஆட்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது. லைனில் நிற்கிறாங்க இவங்கெல்லாம் பில் பே பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கடையில் தாண்டி போய்கிட்டு இருந்தோம். இந்த இவங்க தான் இங்கே பாருங்க, இந்த கடையில் அவங்க வந்து நமக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட் தந்தாங்க. இது நம்ம வந்து வாங்கலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இதுதான் அது. இது இங்கே இருக்கு பாருங்க. இது அதுக்குள்ளே வந்து அந்த எக் யாக் இருக்குது, எக்கோட கரு வச்சுருக்காங்க பாருங்க. நம்ம ஊரில் என்னென்னா எக் யாக்கு வந்து உடம்புக்கு நல்லது இல்லை, அது வந்து சின்ன பசங்க தான் சாப்பிட்ணும், பெரியவங்க சாப்பிடக்கூடாது, கொலஸ்ட்ரால் அதிகம்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் பாருங்கள் பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து சிக்ஸ்டிக்கு தராங்க, நமக்கு வந்து ஃப்ரீயாக தந்திருக்காங்க. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் சூடாக தான் இருக்குது. பாருங்க, இருக்குதா? கலர் செம்மையாக இருக்குது. ஸ்வீட்டு நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம மேலே ஏதாவது அந்த சுகர் பவுடர்லாம் போட சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ம் பட் ஆனால் உள்ள ஃபில்லிங் சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்கும். ம் இந்த கடையை பார்த்து வச்சுக்கிங்கன்னா நம்ம வாங்குவோம். ம் இந்த கடையில் ஒன்று வாங்கலாம். நமக்கு ஃப்ரீ கிஃப்ட்லாம் தந்திருக்காங்க, வாங்காம போனால் அப்படியே ம் வாங்குவோம் ஒன்று. ம் ஓகேங்களா?
இந்த இடத்தாண்ட பார்த்தீங்கன்னா இந்த கடையில் இப்படி தாங்க திரட்டுறாங்க. ஏதோ இது மாதிரி வச்சுருக்காங்க, ராடு மாரி, அதை வச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்காங்க அழகாக. நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜியை நான் தைவானில் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஏதோ ஒன்று. அது வந்து ஃபிக்ஸ்டாக இருக்குது, ஒரு சைடு ஒரு சைடு மட்டும் மூவ் பண்ணுற மாதிரி. அது எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்குதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த கடைக்கு இது வந்து ஸ்பெஷல். அதுக்கப்புறம் அதை இப்படி தான் வந்து உருண்டை மாதிரி பண்ணி அதுக்குள்ளே வந்து என்ன பார்த்தீங்கன்னா போர்க்கு இல்லைனா ஒரு சில வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு சூப்பராக குக் பண்ணி தந்துடுறாங்க. இந்த கடையும் ரொம்ப சூப்பராக அமோகமாக சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம நின்று இவங்களை இருக்கிறதுனால வந்து அவங்களே வாண்டடாக இதெல்லாம் ஓப்பன் பண்ணி காட்டினாங்க நமக்கு, பாருங்கன்னு.
ஓ சரி சரி.
பாருங்களேன் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்களா, சூப்பரு. பா ஆவி பறக்க பறக்க செம்மையாக இருக்குது, தரமாக செய்கிறாங்க, நல்லா இருக்குது. தொட்டுக்க இதில் வந்து சாஸ் மாதிரி நம்ம ஊரில் எப்படி சட்னி தராங்களோ அந்த மாதிரி இங்கே வந்து சாஸ் தராங்க. எல்லாமே வந்து பதினஞ்சுலேருந்து முப்பது வரைக்கும் ஆகுதுங்க.
வா, எவ்வளோ பெருசு பாருங்க, செம்மையா இருக்கு. எல்லாரும் நின்று வாங்குறாங்க பாருங்க, எவ்வளோ கூட்டம் பாருங்க இதுக்கு. இது ரொம்ப பெருசா இருக்குங்க. ஓ எவ்வளோ பெருசு இல்லை, சாரோ பால்ஸு செம்மையா இருக்கு. எவ்வளோ மக்கள் பாருங்க, இங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு பாருங்க பாருங்க. ஏதோ ட்ரெயினுக்கு நிற்கிற மாதிரியோ இல்லை ஏதோ வெளியூர் போற மாதிரி நின்றுக்கிட்டு இருக்காங்க இவ்வளோ மக்களும் தீபாவளி டைம்ல. இங்க பாருங்க, எதிர்க்க பாருங்க, இந்த கடையில தான் நம்ம சாப்பிட்டோம். ஆக்சுவலா உங்களுக்கு போன வீடியோக்களில் காட்டியிருப்பேன். இந்த கடையிலயும் இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. ஆனா இது ரொம்ப ஸ்பெஷலா இருக்குங்க இந்த கடை. பாருங்க, ஏன்னா பெருசா இருக்குது ஆக்சுவலா. அதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெருசா இருக்கு. வெள்ளை கலர் காணுங்க. இங்க பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா மிஷின்ல சொருவி விட்டு அது பாட்டு சுத்திக்கிட்டு இருக்குது. பொன் முருகலா வருது, சூப்பரா கரெக்டா அதுவே சுத்திக்குது.
ஆனால் பயங்கரமாக அடிக்குது இங்கே பக்கத்தில் இருந்தது. மக்களே இங்கே பாருங்க, நம்ம இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேரோ ஷாப் முன்னாடி. டேரோன்றது இந்த தைவான்ல நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இதுக்கு முன்னாடி நிறைய இடத்தாண்ட சேப்பங்கிழங்கு மாதிரியே இருக்கும். ஆனால் பெரிய சைஸ்ல இருக்கும். உள்ள வந்து பிங்க் கலர்ல இல்லைன்னா ஒரு மாதிரி வயலட் கலர்ல இருக்கும், கொஞ்சம் டார்க் வயலட்ல இருக்கும். ஓகேங்களா? அங்கங்க புள்ளி புள்ளி புள்ளியா அதுதான் அது. இங்க பாருங்க, அதுல இருந்து பண்ற இவ்வளவு விஷயங்கள் பண்றாங்க. அதுவும் இந்த சிட்டில பாத்தீங்கன்னா நம்ம வந்ததுல இருந்தே இந்த திருவிழால எங்க பார்த்தாலுமே டேரோ மயமா இருக்குது. டேரோ வச்சு நிறைய ஐட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இவ்வளவு பெரிய பாலுங்க. அந்த இடத்துல நம்ம வரும்போது நம்ம காலையில வாங்கின போது பத்து, இப்ப வந்து அதுக்கு எதிர்த்த மாதிரி இன்னொருத்தர் ஓபன் பண்ணியிருக்காரு. என்னோட சித்தப்பா பையன் ஒருத்தர் இருக்கான், அவன் வந்தானா அதோட கம்மியா தருவான்ற மாதிரி அவர் பத்து கொடுத்தாரு. இவர் வந்து அஞ்சு கொடுக்குறாருங்க. இப்போ அதோட பெருசா இருக்கு அவ்வளோ. ஆனா நிறைய பேர் லைன் நிக்கிறாங்க. நம்ம காலைல வரும்போது மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷம் கூட நிக்கல. ஆனா இப்போ நின்னா மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேல நிக்கணும் போல, அவ்வளோ இருக்குது கூட்டம். அதனால நம்ம அங்க நின்று வாங்கல. அஞ்சு டாலருக்கு ஓகே அப்பா முடியாது நம்மளால சொல்லிட்டு இந்த கடைக்கு இப்ப பார்த்தோம்னா இந்த கடையில அவ்வளோ காம்படிஷன் இல்லை. ஆனா காரை வச்சு எவ்வளவு பொருள் பண்றாங்க பாருங்க. கேக்கு இந்த மாதிரி நகட் பண்றாங்க, அதுக்கப்புறம் பணக்கோட்டான்னு ஒன்று பண்றாங்க, அதுக்கப்புறம் ஆர்டிகல்னு ஒன்று, ஐஸ் ஒன்று, கிறிஸ்பி கேக்கு, இந்த மாதிரி ரகரகமா அதை வச்சு செய்யறாங்க. பயங்கரமா பண்றாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது. ஒரு கிழங்கை வந்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிடுறாங்க. எவ்வளோ அப் டு the most அவங்களால எப்படிலாம் திங்க் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணி இன்னோவேட்டிவாக புதுசு புதுசாக பண்றாங்க. அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல எனக்கு ஃபீல் ஆகுது. நம்ம நிறைய இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டமு, அதுக்கப்புறம் வேற சில ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் உங்களுக்கு காட்டிட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். இதில் ஐஸ்கிரீம் வாங்கலாமான்னு இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணலாம், வாங்கலாமா வேணாமா? இது வரைக்கும் ரொம்ப இருக்குது. ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்னா ஒன்று அவ்வளோதான், ஃபுல் ஆயிரும் போல. அதுக்கப்புறம் வேற ஃபுட் சாப்பிட முடியாது. அதனால நம்ம ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறம் வேணா வந்து பார்ப்போம் இந்த கடையை. ஆ ஓகேங்களா, வாங்க போவோம். நம்ம அந்த கேக்கெல்லாம் வாங்கணும்ல, அப்படியே இன்னொரு சந்து கொஞ்சம் தள்ளி அப்படியே உள்ளே இறங்கி வந்தோம்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. நம்ம ஊரில் கிராமத்து சைட்லாம் போனால் எப்படி இருக்குமோ, ஒரு சின்ன சந்து, அதுக்குள்ளே வீடுகள், இப்படி பழைய வீடுகள் அங்கங்கே இருக்குது. உள்ள சூப்பராக இருக்குது. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. அங்கெல்லாம் ஃபுல்லாக சிட்டி மாதிரி இருக்குது. கொஞ்சம் தான் ஒரு அந்த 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 இடம் தான் கமர்ஷியலைஸ் ஆயிருக்குது, கமர்ஷியலைஸ் ஆயிருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன சந்துக்குள்ளே போனோம்னா இந்த மாதிரி தான் வீடுகள் இருக்குது. ஆனால் ஃபார்ம்லாம் முன்னாடிலாம் இருந்திருக்கும், தோட்டங்கள்லாம் பார்த்துருக்கலாம், விவசாயம்லாம் பண்ணியிருக்கலாம். இப்போ எல்லாம் போயிடுச்சுல, அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது இந்த இடம். இந்த வீடெல்லாம் பாருங்கள், ஆளுங்களே இருக்கா மாதிரி தெரில. ஆனால் தோட்டம்லாம் நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க வீட்டுக்கு முன்னாடி. அப்படின்னா கட்டாயம் உள்ள ஆளுங்க இருப்பாங்க. இப்போ ஒரு வேளை வேலைக்கு போயிருக்கலாம். அதனால் சுத்தமாக சத்தமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருக்குது இந்த இடமே. இந்த வீடு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே.
பாருங்க, தேரம் அந்த கிழங்கு தான் எப்படி ரக ரகமாக பிரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க. இதுதான் நம்பர் ஒன்னு போல, இதுதான் ஐம்பது போட்டிருக்காங்க. நல்லா ஷேப்பு கலரு எல்லாமே அதிகமாக இருக்கும் போல இதில். மற்றதெல்லாம் இப்படி தான் இருக்குது. இங்க பாருங்க, இதெல்லாம் ஃபார்ட்டி தேர்ட்டி ஃபைவ். இது இருக்கிறதுல சீப் இதுதான் போல். அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அப்படி போயிடுது. உள்ளே வந்து பாருங்க எவ்வளோ ப்ராசஸ் பண்ணியிருக்காங்க. ஓ, இங்கேயும் இருக்குது. இவரை க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க காட்டுறாங்க பாருங்க. இது வந்து ஒன் ஹண்ட்ரட் போல. ஆ, ஷே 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 thank you. இங்கே பாருங்க, இது க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணி இருக்காங்க. சூப்பர், thank you ஷே ஷே யா. ஆ, இங்கே வந்து இந்த மாதிரி பேண்டெல்லாம் வச்சுருக்காங்க, சாமி கயிறு மாதிரி போல. ஹாய் மக்களே, இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய மரத்தை எடுத்துட்டு வந்து நட்டு அப்படியே முட்டு கொடுத்து வச்சிருக்காங்க. அங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பாருங்க மூங்கில், எவ்வளோ பெரிய மூங்கில் பாருங்க. இந்த திருவிழாக்காக முன்னிட்டு இப்படி பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம ஊர்ல எப்படி கொடி மரம்லாம் கட்டுவாங்களோ, திருவிழாலாம் நடக்குதுன்னா கொடி ஏற்றுவாங்கல்ல ஒரு சில இதுலாம், அதே தான் இங்கேயும். இங்கே பாருங்க, கொடி ஏற்றி பெரிய பெல்லெல்லாம் கட்டி விட்டுருக்காங்க போல. அது காற்றுல ஆடிக்கிட்டே இருக்குது. நல்லா கயிறை போட்டு நல்லா டைட்டாக தான் கட்டியிருப்பாங்க போல. இங்க பாருங்க எப்படி கட்டி விட்டுருக்காங்க பாருங்க. கீழே வந்து தண்ணி வச்சிருக்காங்க. ம் மக்களே இங்க பாருங்க, அந்த கொடி மரத்தை பத்தி நம்ம இவர்கிட்ட கேட்டோம். இவர் தான் சொன்னார் நமக்கு அந்த டீட்டெயில்ஸை. அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நமக்கு அப்புறம் சொன்னாங்க நமக்கு இந்த மாதிரி கதை என்னன்னா, இந்த மாதிரி கொடி மரம் எதுக்கு வச்சிருக்காங்கன்னா கோஸ்ட்டை அட்ராக்ட் பண்றதுக்கு, பேய்களை வந்து அட்ராக்ட் பண்ணுமா. அந்த கோஸ்ட் வந்து இந்த பார்டர் தாண்டி போகாம அப்போ வந்து கோயிலை வந்து லாக் பண்றதுக்கான ரீசன் வந்து இதுதான்றாங்க. பேய்களை வந்து அட்ராக்ட் பண்ணி அதுங்களுக்கான படையல் தான் முன்னாடி போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, முன்னாடி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அது எல்லாமே பேய்களுக்கு தரக்கூடிய படையலாம். அதை வந்து திருப்திப்படுத்தி அதை ஒரு நாள் இது மாதிரி அதுங்களுக்கான அந்த பீரியட்ல வந்து அவங்கள வந்து ஆசுவாசப்படுத்தி அடக்கி வச்சிருவாங்க போல, அவ்வளவுதான். முன்ன அதுக்கு முன்னாடி கோயிலை வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. யாருமே கோயில் உள்ள போக முடியாதான். ஒரு சில பூசாரிகள் மட்டும் போயிட்டு வழிபாடுகள் நடத்திட்டு வர்றதா சொல்றாங்க. நான் என்ன நினைச்சேன்னா, முன்னாடி வந்து இந்த மாதிரி என்னது கூட்டம் வந்து கல்ச்சுரல் இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குதுன்னா என்ன ஆயிரும், கூட்டம் அதிகமாக இருக்கும், அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு நான் நினைச்சேன். அப்புறம் இந்த கொடி மரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் இது தெரிய வந்தது நமக்கு. அதனால இதெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. கேட்டால் தான் தெரியுது நமக்கு, இல்லைன்னா சும்மா கெஸ் பண்ணிட்டு மற்ற யூடியூபர் மாதிரி வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போயிடுவோம். நிஜமாலுமே நம்ம இங்கே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் எனக்கு இது தெரிஞ்சு. இல்லைன்னா நானும் கெஸ் பண்ணி இப்படி போட்டா ஐம்பது ரூபா அதான் சொல்லிட்டு போயிருப்பேன். அதனால இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது தான். ஓகே, ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒரு ஒரு கல்ச்சர் இருக்குது, அதுக்கான அர்த்தங்களும் இருக்குது. தெரிஞ்சுக்கங்க, நம்மளோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுருங்க. ஓகேங்களா? பார்ப்போம். Bye bye.
எப்பா இப்படி கட் பண்ணி வச்சுட்டு உள்ளே இருக்க அந்த பார்ட்ஸ் எல்லாம் எடுத்து கீழே கவரில் வச்சுருக்காங்க. ஏதோ ஃப்ரீ கிஃப்ட் தராங்க. அதனால நம்ம ஊர் மாதிரியே எக்கச்சக்கமாக கூஞ்சு கிடக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு மினிமம் ஒரு இரநூறு பேராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ மக்கள் பாருங்க ஓடுறாங்க பாருங்க லைனில் நிற்கிறதுக்கு இன்னும்.